அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் முக்கியமானவர், முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் தீவிர விசுவாசி. தொடர்ந்து 4 முறை சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை பெற்றவர். அதிமுக பிளவுபட்ட பிறகும் திரு Edapadi palanisami அவர்களின் ஆதரவாக இருந்தவர். தற்போது திரு Edapadi palanisami அவர்கள் தலைமையேற்ற காலத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தேர்தல்களில் தோல்வி அடைந்ததனால் கட்சி இணைப்பே முக்கியமானது என இவர் கருதியதாகவும், திரு opanneerselvam த்தை அவர் மறைமுகமாக சந்தித்ததாகவும் ஒரு தகவல்கள் பரவுகின்றன. அதே போன்று Sasikala, TTV Dhinakaran, opanneerselvam ஆகிய எல்லோரையும் கட்சியில் இணைத்தால்தான் வெற்றி பெற முடியும் என இவர் பேசி வருவதாகவும் தகவல் வருகின்றன. தனக்கென தனது தொகுதியில் தனி செல்வாக்கு பெற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கியமான தலைவர் முன்னாள் அமைச்சர் திரு SP velumani அவர்கள் 1969ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி குனியமுத்தூர் பகுதியில் சுகுணாபுரம் கிராமத்தில் பிறந்தார். கோயமுத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் பழனிசாமி மயிலாத்தம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கும் திருமதி வித்யாதேவி அம்மையாருக்கும் 11/3/1998 ஆண்டில் திருமணம் நடைபெற்றது. திரு SP velumani Vidyadevi தம்பதிக்கு விகாஸ் என்ற மகனும் சாரங்கி என்ற மகளும் உள்ளனர். இவருக்கு SP Anbarasan என்ற மூத்த சகோதரரும் SP Senthilkumar என்ற இளைய சகோதரரும் உள்ளனர். விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் முதுகலை பட்டம் மற்றும் ஆய்வியல் நிறைஞர் பட்டம் மேற்படிப்பை முடித்துள்ளார். தமிழக அரசியல்வாதியான இவர் 2006, 2011, 2016, 2021 சட்டமன்ற தேர்தல்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தொடர்ந்து 4 முறை சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை பெற்றவர். இவர் தோல்வியை அடைந்ததில்லை. 2011ஆம் ஆண்டில் முதன் முதலாக தமிழக அமைச்சராக பதவியேற்ற இவர் நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி மற்றும் சட்டத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். 2016ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சராக சிறப்பாக பணியாற்றினார். ஆரம்ப காலத்தில் இருந்தே அதிமுகவில் இருந்து வரும் SP velumani அவர்கள் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் தீவிர விசுவாசி ஆவார். குனியமுத்தூர் நகர்மன்ற தலைவராக இருந்தவர். 2006ஆம் ஆண்டு பேரூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இதே போன்றுதான் 2011, 2016 மற்றும் 2021 ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தல்களில் Thondamuthur thokuthi யில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். அதிமுகவில் மாநில அமைப்பு செயலாளராகவும், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளராகவும், கழக வழிகாட்டுதல் குழு உறுப்பினராகவும் SP velumani பதவி வகித்து வருகின்றார்.
கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் அதிமுகவின் வளர்ச்சிக்கு தொடர்ந்து கள பணியாற்றி வரும் SP velumani அவர்கள் தொண்டர்களோடு தொண்டர்களாக பழகுவதால் அவரை தொண்டாமுத்தூரின் தொண்டர் என அதிமுகவினர் அன்போடு அழைக்கின்றார்கள். 2016ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து அதிமுகவில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் தனித்தனி அணியாக இருந்த முதல்வர் பழனிசாமி மற்றும் opanneerselvam, Sasikala அம்மையார், TTV Dhinakaran ஆகியோர் பிரிந்திருந்த நிலையில் Edapadi palanisami மற்றும் opanneerselvam ஆகியோர் ஓர் அணியாக இணைய SP velumani அவர்கள் முக்கிய பங்காற்றினார். உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தலாக இருந்தாலும் அதிமுகவின் வெற்றிக்காக பம்பரமாக களப்பணம் ஆற்றுவார் என்ற பெயரை பெற்றவர். நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி மற்றும் சட்டத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சராகவும் இவர் பணியாற்றினார். இவர் அமைச்சராக பணியாற்றிய காலகட்டத்தில் பல சிறப்பான பணிகள் செய்ததற்காக பல விருதுகளையும் பெற்றுள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் இவர் அமைச்சராக இருந்த காலத்தில் உள்ளாட்சித்துறையில் சிறப்பாக பணியாற்றியதற்காக 107 தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். 2018-19 ஊரக தூய்மை கணக்கெடுப்பில் நாட்டிலேயே தமிழகம் சிறந்த மாநிலமாக தேர்வு செய்யப்பட்டதற்காக பிரதமர் நரேந்திர மோடியிடமிருந்து SP velumani தேசிய விருது பெற்றார். 2011-12 ராஷ்டிரிய கௌரவ கிராம சபா விருது ராமநாதபுரம் மாவட்டம் மேதலோடை ஊராட்சி சார்பாக வழங்கப்பட்டது. 2011-11 மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 4 தேசிய விருதுகள் மாவட்ட அளவில் 2, ஒன்றிய அளவில் 1, கிராம ஊராட்சி அளவில் வழங்கப்பட்டன. 2012 முதல் 2013 வரை சிறந்த செயல்பாட்டுக்கான சமூக பங்களிப்பு என்ற தலைப்பில் தமிழகத்துக்கு தேசிய விருது கிடைத்தது. 2012-13 ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 3 தேசிய விருதுகள் மாவட்ட அளவிலும், 1 விருது ஒன்றிய அளவிலும், 1 விருது கிராம ஊராட்சி அளவிலும் பெற்றார். 2012-2013 தேசிய அளவில் ஊராட்சிகளை வலிமைப்படுத்தும் விருதுகள் 9 பெற்றார். 6 கிராம ஊராட்சிகள், 2 ஊராட்சிகள் சேர்ந்து இவருக்கு விருதுகள் வழங்கின. ஒரு மாவட்ட ஊராட்சி ஒன்றியம் சார்பாக வழங்கப்பட்டது. 2012 முதல் 2013 ராஷ்டிரிய கௌரவ கிராம சபா விருது 1 திருவண்ணாமலை மாவட்டம் நெடுங்குள ஊராட்சி சார்பாக வழங்கப்பட்டது. 2013-2014 மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 3 தேசிய விருதுகள் மாவட்ட அளவில் 1, ஒன்றிய அளவில் 1, கிராம ஊராட்சி 1 என வழங்கப்பட்டது. 2014 முதல் 2015 ஆண்டு மின்னணு ஆளுகை திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக தமிழகத்திற்கு இ பஞ்சாயத்து புஷ்கார் விருது வழங்கப்பட்டது.
2014 2015 தேசிய அளவில் ஊராட்சிகளை வலிமைப்படுத்தும் விருதுகள் 9 விருதுகளும் வழங்கப்பட்டன. அதில் கிராம ஊராட்சிகளுக்கு 6, 1 மாவட்ட ஊராட்சி, 2 ஊராட்சி ஒன்றியங்கள் சார்பாக வழங்கப்பட்டன. 2017 2018 நிதி ஆண்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கு சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மத்திய அரசின் 5 தேசிய விருதுகள் பெற்றார். 2017 மற்றும் 2018 மத்திய அரசின் கிராம சுவராஜ் அபியான் இயக்கத்தின் கீழ் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. 2018 2019 ஊரக தூய்மை கணக்கெடுப்பில் நாட்டிலேயே தமிழகம் சிறந்த மாநிலமாக தேர்வு செய்யப்பட்டு பிரதமரிடமிருந்து தேசிய விருது பெற்றது. 2018-19 ஆண்டுகளில் தமிழகத்தில் தகவல் தொழில்நுட்ப முறையை சிறப்பாக செயல்படுத்தியதற்கு மத்திய அரசின் இ பஞ்சாயத்து புரஸ்கார் விருது பெறப்பட்டது. 2018-19 ஊராட்சிகளின் சிறந்த செயல்பாடு, திறன் மேம்பாடு, ஊராட்சிகளை வலிமைப்படுத்தும் விருது, ராஷ்டிரிய கௌரவ கிராம சபா விருது என 12 தேசிய விருதுகள் வழங்கப்பட்டன. 2018-19 மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக 8 தேசிய விருதுகள், மாநில அளவில் 2, மாவட்ட அளவில் 4, ஊராட்சி ஒன்றிய அளவில் 1, கிராம ஊராட்சியில் 1 வழங்கப்பட்டது. 2018-19 மாநில ஊராட்சி மற்றும் கிராம ஊராட்சி நிறுவனத்தின் சிறப்பான செயல்பாட்டிற்காக தேசிய விருது உள்ளிட்ட 2 விருதுகள் வழங்கப்பட்டன. 2018-19 தீன் தயாள் உபாத்யாயா திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்தமைக்காக தேசிய தங்க விருது வழங்கப்பட்டது. 2018-19 தேசிய ரூர்பன் திட்டத்தின் கீழ் ஒட்டுமொத்த செயல்பாட்டிற்காக 2 தேசிய விருதுகள் வழங்கப்பட்டன. 2019ஆம் ஆண்டில் மட்டும் ஊராட்சி அமைப்புகளின் சிறந்த செயல்பாட்டுக்காக ஒரே ஆண்டில் 31 தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். 2012 2019 வரை மொத்த ஊராட்சி துறையில் தமிழகத்திற்காக இவர் 99 தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சராக பணியாற்றிய SP velumani அவர்கள் ஊராட்சி முதல் மாநகராட்சி வரை பல்வேறு முக்கிய வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அறிமுகப்படுத்திய இல்லந்தோறும் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை அமைச்சராக மட்டுமின்றி தனிப்பட்ட முறையிலும் தமிழக முழுவதும் கொண்டு சென்றதில் இவரது பங்கு முக்கியமானது. 2500 சதுர அடிக்கு உட்பட்ட குடியிருப்பு கட்டடங்களுக்கு கட்டிட அனுமதி மற்றும் திட்ட அனுமதி இணையதளம் வாயிலாக வழங்கப்படும் என்ற அறிவித்து நடுத்தர மக்களின் பாராட்டுக்களை பெற்றவர். சென்னையில் 2019ஆம் ஆண்டு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்ட போது ஜோலார்பேட்டையில் இருந்து ரயில் மூலம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு சென்னை மாநகர மக்களுக்கு விநியோகம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர்.
ஊராட்சி, பேரூராட்சி அலுவலகங்கள் சொந்த கட்டிடங்களில் இயங்குவதற்கு நடவடிக்கை எடுத்தார். கோவை வளர்ச்சிக்காக பில்லூர் 3வது கூட்டுக்குடிநீர் திட்டமும் வெள்ளலூரில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமும் அமைக்க வித்திட்டவர். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியால் தொடங்கி வைக்கப்பட்ட குடிமராமத்து பணிகளை ஆய்வு செய்து செயலாக்கத்திற்கு கொண்டு வந்தவர். சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியம் சார்பில் இந்தியாவிலேயே முதல் முறையாக கொடுங்கையூர் மற்றும் கோயம்பேட்டில் 45 மில்லியன் லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை அமைத்தார். அமைச்சராக இருந்த காலத்தில் பல நலத்திட்டங்கள் செய்துள்ளார். இருந்தாலும் இவர் மீது சில ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, கூறப்பட்டுள்ளன. ஆனால் எதுவும் இன்னும் நிரூபிக்கப்படாமல் வழக்குகள் நீட்டித்து வைக்கப்பட்டு உள்ளது. தற்போது அதிமுகவில் நடக்கும் குழப்படிகளுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதிமுக தொடர்ந்து தோல்வியடைந்து வருவதால் திரு Edapadi palanisami அவர் தலைமை மீது அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. தோல்விக்கு ஒரே காரணம் கட்சி பிளவு என்றும், எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் திமுகவை தோற்கடிக்கலாம், வாக்குகள் சிதறுகின்றன என வேலுமணி போன்ற மூத்த தலைவர்கள் யோசித்திருப்பதாகவும், அதிமுகவில் ஜூன் 4 தேர்தலுக்கு பிறகு பல குழப்பங்கள் நீடிக்கலாம் என்றும் சொல்லப்படுகின்றன. அதற்கு செங்கோட்டையன், SP velumani போன்றவர்கள் முன்னெடுப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஆண்ட கட்சி. மாபெரும் நடிகர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு மாபெரும் ஆளுமை ஜெயலலிதா அவர்களால் காப்பாற்றப்பட்ட மாபெரும் கட்சியை 8 தேர்தலில் தோற்கடித்த பெருமை ஐயா Edapadi palanisami அவர்களை சாரும். இன்னும் இந்த கட்சி தோல்வியை சந்தித்தால் கட்சி அழிந்துவிடும் என்று கட்சிக்காரர்கள், தொண்டர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் பேசக்கூடிய இந்த நிலைமையில் ஜெயலலிதா அம்மையார் மீது விசுவாசம் கொண்ட SP velumani, Sengottaiyan போன்ற விசுவாசிகள் அதிமுகவை ஒன்றிணைக்கும் பணிகளில் செய்வதே அந்த கட்சிக்கு நல்லது என்றும், அதுவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கும் அவர்கள் செய்யும் நன்றி கடனாக இருக்கும் என்றும் அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் பேசி வருகின்றார்கள்.